கர்நாடக மாநிலத்தின் துங்கபத்திரை நதிக்கரையில் இன்றும் தூங்காமல் நம் உள்ளங்களை உசுப்பிக் கொண்டிருக்கும் அற்புதமான படிமக் காட்சிகளை தான் கண்டு கொண்டிருக்கிறோம். வீரம் செறிந்த நரசிம்மரும் தண்ணீரில் குளிர்ந்த சிவபெருமானுமாக ஆலயம் கொண்டு இங்கே அனைவரையும் ஆனந்த பரவசத்தில் பக்தி மார்க்கத்தில் அழைத்துச் செல்லும் அற்புத காட்சியைத்தான் கண்டு கொண்டிருக்கிறோம்.
पट्टी दिख रहा है ना, वो भी नया है।
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக விஜயநகர பேரரசு எனும் அற்புதமான அழகிய நகரத்தை நிர்மாணித்து ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். அதை போர் எனும் பகைவன் இடித்து சின்னாபின்னமாக்கிய பிறகும் சிதிலங்களாக எஞ்சியிருக்கும் ஆலயங்களே இங்கு நமக்கு இத்தனை பரவசத்தை கொடுத்து கொண்டிருக்கிறன என்றால், இவை உயிரோட்டமாக இருந்த காலத்தில் இந்த நகரம் எவ்வளவு பொலிவாக எவ்வளவு வசதியாக வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நம் கண்களுக்குள் நினைத்து பார்க்கும்போதே உள்ளம் உவகை கொள்கிறது. அவர்கள் மீது உச்சி முகர்ந்து முத்தமிட வேண்டும் என்பது போல் அளப்பரிய மகிழ்ச்சியும் அளப்பரிய மரியாதையும் நம்மையும் அறியாமல் நம் இதயங்களில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஓர் அற்புதமான காட்சியைத்தான் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இதோ ஆகாயத்தின் வெளிச்சம் நேரடியாக சிவன் மீது விழும்படியாகவும் பூமியின் குளிர்ச்சி நீராக அவரை குளிப்பாட்டும்படியாகவும் அமைந்திருக்கும் ஓர் அற்புதமான சித்திர வேலைப்பாடு கொண்ட அறிவியலை தன்னகத்தே அடக்கிக் கொண்டிருக்கும் அற்புதமான சிவலிங்கனார். வாருங்கள் நண்பர்களே, விஜயநகரத்தை தரிசிப்போம். வணக்கம்.